Annai Thagaval சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு Veterinary and Animal Science University, தமிழ்நாடு கால்நடை மருத்துவம் மற்றும் விலங்கு அறிவியல் பல்கலைக்கழகத்தில் பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட் டைப் என்ன அப்படின்னா கான்ட்ராக்ட் பேசிஸ், டியூரேஷன் 11 மாதங்கள்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் 34 போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. போஸ்டிங் பேர் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எங்கே போடுறாங்க அப்படின்னா சேலம், தேனி, உடுமலைப்பேட்டை. டேட் ஆஃப் இன்டர்வியூ என்னைக்கு நடக்குது அப்படின்னா 29.07.2025 காலை 9 மணிக்கு இன்டர்வியூ ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா first and second schedule in Indian Veterinary Council Act 1984 and a valid registration certificate State Veterinary Council அல்லது வெட்டினரி கவுன்சில் ஆஃப் இந்தியா, அதாவது ஸ்டேட் போர்டு அப்படி இல்லைன்னா சென்ட்ரல் போர்டில் பிவிஎஸ்சி அல்லது ஏஹெச் அல்லது பிவிஎஸ்சி வித் அட்லீஸ்ட் 60% மார்க் வாங்கினவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர மாஸ்டர் டிகிரி இதில் படித்தவங்களும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறைந்தபட்சம் 55%க்கு மேலே மார்க் வாங்கியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர eligible test conducted by ASRB அல்லது ஐசிஏஆர் அல்லது யூஜிசி அல்லது சிஎஸ்ஐஆர் இந்த எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணவங்களும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர யூஜிசி ஸ்லட்டு அல்லது SET state level eligibility test எழுதி பாஸ் பண்ணவங்களும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு அதிகபட்சம் 40 வயசுக்கு இருக்கவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பே ஸ்கேல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா மாத வருமானம் 57,700 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெத்தட் ஆஃப் செலெக்ஷனுங்கிறது வாக்கின் இன்டர்வியூ மூலியமாக செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நடைபெறும் இடம் Veterinary College and Research Institute, Veerapandi, Theni 625534 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுத்துருக்கேன். நோட்டிஃபிகேஷன் லிங்க் நல்லா படிச்சுட்டு வாக்கின் இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள்.